கூடாரை வெல்லம் சீர் கோவிந்தா உந்தன்னே பாடிப்பறை கொண்டு யாம் யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வழியே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பாச்சோறு மூடனை பெய்து முழங்கே வழிவார கூடியிருந்து குழுந்தேலோர் எம்பாவாய் விளக்கம் கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடாரவல்லி என்ற வார்த்தை பிறந்தது இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார அடிசில் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய் பால் ஆகியவற்றைத் துறந்த ஆயர்க்குல பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால் சோறி என்பது பார்க்கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் விட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பார்க்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம் இதுவே நித்திய சுகம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள் ப்ளீஸ் லைக் ஷேர் காமெண்ட் சப்ஸ்கிரைப்